ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா எறா முட்டை சேமியா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேமியா வேக வைக்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஒரு பேக்கெட் சேமியா வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட கொஞ்சம் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ சேமியா நல்லா வெந்து வரட்டும். இப்போ சேமியா வேகட்டும். அந்த இடையில நம்ம வந்து வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ அந்த நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் ஒரு ஸ்மால் சைஸில் ஒரு மூணு வெங்காயமும் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை நீள வாக்கில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வெங்காயம் கட் பண்ணுறதுக்குள்ளேயே சேமியாவும் சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு கொதி வந்தாலே போதும். இப்போ வெங்காயம் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சேமியா வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாத்திரம் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காயட்டும். சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை வந்து சேர்த்துடலாம். இதுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம லாஸ்ட்டாக வந்து கரம் மசாலா வந்து சேர்ப்போம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரட்டும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சுருங்கி வரணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம எண்ணெயில் வந்து வதக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டோடைய பச்சை வாடை வந்து போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் மிளகாய் தூள்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் பச்சை மிளகாவும் சேர்க்க போகிறேன். அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாய் தூளையும் எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். சின்ன சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒன்று மட்டும் சேர்த்தா போதும். இப்போ கொஞ்சம் ரெண்டு சின்ன பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகி வரட்டும். தக்காளியும் வெங்காயம் நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேமியாலும் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துடலாம். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகி வரட்டும். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகி எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ நான் கொஞ்சோண்டு கூ எறா வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். எறா இல்லாட்டி நம்ம சிக்கன் கூட சேர்த்து செய்யலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து சேர்த்துக்கலாம். எறாவை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எறாவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் வந்து ரெண்டு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம் இதில்.
முட்டையை தனித்தனியாக உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா முட்டை ஒரு முட்டை கெட்டு போயிருந்தால் நம்ம சேர்க்கும் போது எல்லாமே ஸ்பாயில் ஆயிரும். அதனால் நம்ம உடச்சி பார்த்துட்டு ஒன்று ஒன்றா தனித்தனியாக வந்து எப்பயுமே முட்டையை வந்து சேர்க்கணும். இப்போ முட்டை கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறமா ஸ்க்ரம்பிள் பண்ணிக்கலாம். இப்போ முட்டை கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ முட்டை எல்லாத்தையும் நம்ம ஸ்க்ரம்பிள் பண்ணியாச்சு. இப்போ எல்லா கிரேவியோடையும் நல்லா முட்டையை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைன்னா நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கால் டீஸ்பூனுக்கு ரொம்ப கம்மியாக நம்ம பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரட்டும். இப்போ எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த சேமியா வந்து சேர்த்துடலாம். இப்போ நம்ம வேக வச்சுருந்த சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியா வடிகட்டும் போது ஒரு நல்ல தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். அப்படின்னா தான் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ சேமியாவை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சு எடுத்தோம்னா நம்மளுடைய முட்டை இறா சேமியா தயாராயிரும். இது பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் இதுக்கெலாம் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டெய்லி நம்ம தோசை, இட்லி சாப்பிட்றதுக்கு பதிலாக இதையும் அப்பப்போ நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு காரமாக சாப்பிட பிடிக்கும்னா நல்லா காரம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுறலாம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு. இப்போ ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வந்து விட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ சுவையான முட்டை இறா சேமியா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.